பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன், வைகாசி மாத ராசி பலன்களை சொல்ல இருக்கிறோம். கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். இப்பொழுது நாம் வைகாசி மாத கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்ப்போம். குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். தமிழ் மாதம் வைகாசி மாதம் என்பதால் சூரிய பகவான் ரிஷபத்தில் இருக்கிறார். கேது பகவான் கன்னியில் இருக்கிறார். சனி பகவான் கும்பத்திலும் ராகு பகவான் உங்களுக்கு மீனத்திலும் இருக்கிறார்கள். இந்த செவ்வாய் பகவான் முதல் இரண்டு வாரம் மீனத்திலும் கடைசி ரெண்டு வாரம் மேஷத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார். அதே போல புத பகவான் முதல் இரண்டு வாரம் மேஷத்திலும் கடைசி ரெண்டு வாரம் ரிஷபத்திலும் இருந்து பலனை தர இருக்கிறார். சுக்கிரன் பொறுத்தவரையிலையும் ஒரு வாரம், முதல் ஒரு வாரம் உங்களுக்கு மேஷத்திலும் கடைசி மூன்று வாரம் சுக்கிர பகவான் ரிஷபத்திலும் இருந்து பலன்களை தர இருக்கிறார்கள். இப்பொழுது நாம் ராசிக்குள் சென்று பலன்களை பார்க்கலாம் வாங்க. துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு இப்பொழுது மேஷத்தில் ஒரு வாரமும் ரிஷபத்தில் மூன்று வாரமும் குருவோடு இணைந்து சஞ்சாரம் செய்வதால் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த வா மாதம் மிக மிக சிறப்பாகவே இருக்க போகிறது. ராசிநாதன் ஆட்சி பெறுகிறார் அல்லவா, அதையும் தாண்டி குருவோடு இணைந்திருக்கிறார் அல்லவா. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை கண்டிப்பாக ஏற்படும். உங்களை பொறுத்தவரையிலையும் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு இந்த ரெண்டாம் இடத்தை சனி பகவான் பார்த்திருந்தார். இப்போவும் சனி பார்க்கிறார். இப்போது ரிஷபத்தில் இருக்கும் குரு பகவான் உங்களுக்கு இரண்டாம் இடத்தை பார்வையிடுவதால் குடும்பத்தில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டை சச்சரவு பிரச்சனைகள் விலகும். ஓரளவுக்கு ஒரு அந்யோன்யமான ஒரு சூழலும் ஏற்படும். ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா? கொடுக்கல் வாங்கல்ல நிறைய பிரச்சனை இருந்தது. நம்ம கொடுத்த இடத்துல கரெக்டாக கேட்டு வாங்கிட்டாங்க. ஆனால் வர வேண்டிய இடத்துல போனால் வரல, நம்ம நடையாக நடந்தோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வர வேண்டிய வசூல் பாக்கியெல்லாம் கண்டிப்பாக வந்துடும்.
உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் இது நாள் வரைக்கும் மதிப்பு மரியாதை இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு உங்கள் சொல் செயல் இதுக்கெல்லாம் ஒரு நல்லது நடக்கக்கூடிய மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்தில் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் பிரிவினைகள் இருந்தது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்பத்தில் ஒற்றுமை நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்பட்ட போதிலும் ஏழாம் இடத்து அதிபதி ஏழில் செவ்வாய் இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு நிச்சயமாக ஏற்படும். நண்பர்கள்கிட்டையும் விரோதத்தன்மை ஏற்படும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். விவசாயம் விவசாயம் சார்ந்த துறையில் பணியாற்றுபவர்களுக்கும் சில இடர்பாடுகள், இடைஞ்சல்கள், பிளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள் இவங்கெல்லாம் ஒரு முதல் பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா ராகுனுடைய பிடியில் இருக்காங்க. அடுத்த பதினஞ்சு நாள் பார்த்தீங்கன்னா சனி பார்வையில் இருக்காங்க. அப்போ வந்து ஒரு இண்டிபெண்டன்சி கண்டிப்பாக இருக்காது. கொஞ்சம் பிரச்சனையை தரக்கூடிய ஒரு காலகட்டம். உங்கள் வாழ்க்கை துணைக்கு உடம்பு முடியாமல் போகலாம், மருத்துவமனைக்கு செலவு வைக்கலாம், அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி கருத்து வேறுபாடு வரலாம். மற்றபடி உங்களுக்கு மூணாம் இடத்து அதிபதி மூணுக்கும் ஆறுக்கும் உடைய குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். இதுவரைக்கும் ஏழில் இருந்து வந்த குரு இப்போ எட்டாம் இடத்துக்கு சென்று விட்டார். எட்டு என்பது ஸ்தான பலம் அல்ல. இருந்தாலும் எட்டாம் இடம் என்பது அசிங்கம் அவமானத்தை தரக்கூடிய இடம். இப்போது குரு இருக்கிறதாலையும் ராசிநாதன் இருக்கிறதாலையும் ஓரளவுக்கு நீங்கள் எங்கே தான் கடன் காட்சி பட்டிருந்தாலும் அதை ஒழுங்காக ரீபே பண்ணக்கூடிய, இஎம்ஐ ஒழுங்காக கட்டக்கூடிய எந்த பிரச்சனைகளும் இடர்பாடுகளும் வராது. எந்த அசிங்கம் அவமானமும் ஏற்படாது. ஏழாம் இடத்துக்கு ரெண்டாம் இடம் எட்டாம் இடமாக வருவதால் உங்களை பொறுத்தவரையிலையும் நீங்கள் கொடுத்த இடத்துல காசு வரலை இது வரைக்கும். அவனுக்கு நேரம் சரியில்லாமல் இருந்தது. இப்போ அவனுடைய நேரம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் கொடுத்த இடத்துல காசு அவன் கொடுக்கலான்னு நினைப்பான். ஸோ திரும்பி வசூலாகக்கூடிய ஒரு நிலை வந்தாச்சு. அதே நேரத்தில் உங்களுக்கு பிள்ளை இல்லாத இடத்துல உங்களுக்கு உங்களை பிள்ளையாக தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு சொத்து பத்து ந நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஒரு சிலருக்கு அமையும்.
மற்றபடி வாழ்க்கை துணை, உங்கள் மனைவி அல்லது வாழ்க்கை துணை அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலைக்கு வேலையில் ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதில் ஒரு வருமானம், சந்தோஷம். அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வருவாங்க. அதில் ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குறதால நீங்கள் பேசுவதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்தாலும் ரெண்டாம் இடத்தை சனி பார்க்குது, குரு பார்க்கறதால ஓரளவுக்கு நன்மைகள் நடக்க போகிறது. சண்டை சச்சரவு இல்லாமல், பிரச்சனைகள் இல்லாமல் சு சுமூகமாக ஆகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது குரு பார்வை, குரு பார்க்க கோடி நன்மை. மாத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். தாய் த தாய்க்கு இது நாள் வரைக்கும் உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செ சென்றிருப்பாங்க, செலவு பண்ணியிருப்பீங்க. இப்போ அவங்க எழுந்து நடமாட துவங்குவாங்க. அவங்க தேக ஆரோக்கியம் சூப்பராகிடும், ஒன்றும் இப்போ குறை இல்லை. தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு ஒரு சிறப்பான காலகட்டம், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தருமா? பெற்றுத்தரும். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்களா? சூப்பராக படிப்பாங்க, ஒன்றும் குறை கிடையாது. அவங்க நல்ல நல்லா படிக்கிறாங்கன்னு இன்ஸ்டியூஷன்லேருந்து தகவலே வரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது அஞ்சாம் இடம் சனி பகவான் புண்ணிய சனி அப்படின்னு சொல்லணும். இந்த நாலில் குரு பார்க்குறார், சுகஸ்தானம், சுகவாசியாக இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ அஞ்சில் சனி புண்ணிய சனி. நீங்கள் சிவனை வழிபாடு செய்யுங்கள். எந்த அளவுக்கு, ஏன்னா குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நூறு சதவீதம் கிடைக்க காத்திருக்கிறது, கண்டிப்பாக கிடைக்கும். ஆறில் ராகு சூப்பருங்க. இளைஞர்களுடைய தேடல்கள் என்பது வசப்படும். அவங்க இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க, நீட் எக்ஸாம் எழுதுகிறாங்க, பேங்க் எக்ஸாம் எழுதுகிறாங்க, வேலைக்காக எக்ஸாம் எழுதுகிறாங்க, T N P S C, U P S C, group one, group two, group four அப்படின்னு எக்ஸாம் எழுதுகிறாங்க. அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணி வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கும் இருக்குமான்னா கண்டிப்பாக கிடைக்கும். ஸ்போர்ட்ஸில் ஈடுபாடு இருக்கிறவங்க முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஸ்போர்ட்ஸில் சக்ஸஸ் ஆகக்கூடிய நம்பர் ஒன், பத்தோட பதினொன்றா இருந்தவங்க இப்போ நம்பர் ஒன் நம்பர் டூ பொசிஷனுக்கு வந்து சிறப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது ஏழாம் இடத்துல மூணு கிரகம் இருக்குது, செவ்வாய், புதன், சுக்கிரன் அப்படின்னு சொல்லி. இருந்த போதிலும் சனி பார்வையில் இருக்கிறதால கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். விவசாயம், விவசாயம் சார்ந்த துறை, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இவங்கெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதே நேரத்தில் மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறவங்க க இவங்களும் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு பணியாற்ற வேண்டும் என்பதை சொல்கிறோம். மற்றபடி எட்டில் குரு அப்படிங்கிறது சிறப்பு தான். ராசிநாதனும் இருக்கிறார். அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் க புதுசாக கடன் க அதாவது கடைகண்ணி புதுசாக ஆரம்பிக்கணுன்னா ஆரம்பிக்கலாம், தொழில் ஆரம்பிக்கலாம். எந்த தொழிலில் நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த தொழில் பண்ணலாம். நல்லா தொழில் நல்லா சிறப்பாக செல்லும். அதே நேரத்தில் உத்தியோகத்துக்காக புதிய படித்து முடித்த இளைஞர்கள் உத்தியோகத்துக்காக காத்திருப்பீங்க. உத்தியோகம் கண்டிப்பாக போகலாம். எந்த துறையில் முயற்சி பண்ணீங்களோ அது கிடைக்கும். பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டும். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களை பொறுத்தவரையிலையும் பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கிறார், ச பன்னெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை, சுப செலவுகள் ஏற்படும். இது நாள் வரைக்கும் கேது மட்டும் பார்த்துருந்தார், டென்ஷனாக இருந்தீங்க, மந்திச்சு விட்ட மாதிரி இருந்தீங்க, பரபரப்பாக இருந்தீங்க, தூக்கம் வரல, ஆன்மீகத்தில் நாட்டம் இருந்தது. இப்போது ஆன்மீகத்தில் நாட்டம் இன்னும் அதிகரிக்கும். நல்லா வேளா வேலைக்கு உண்பீர்கள், உறங்கு உறங்குவீர்கள். செலவுகள் ஏற்பட்டாலும் சுப செலவுகள், முன்ன மாதிரி அசுப செலவுலாம் கிடையாது. சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்குகிறது. மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த துலா ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துமா அப்படின்னா நிச்சயமாக உங்களை பொறுத்தவரையிலையும் குரு ரெண்டாம் இடத்தை பார்ப்பதால் நல்ல பண வரவு, பொருள் வரவு. நாலாம் இடத்தை பார்ப்பதால் வீடு வண்டி வாங்க, வாகனம் வாங்க, சொத்து பத்துக்கள் வாங்க, வீடு கட்ட, பிளாட் வாங்க, இப்படி அற்புதங்கள் நடக்கும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம். மற்றபடி உங்களுக்கு செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த இந்த யூனிஃபார்ம் போட்ட அன்பர்கள் இருக்காங்க இல்லையா, இந்த செக்யூரிட்டி செக்யூரிட்டி பிரிவில் த ப்ரைவேட்ஸில் செக்டாரில் இருப்பாங்க. காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிடக் கலைஞர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் விழிப்புணர்ச்சியாக இருக்கணும். ராகுனுடைய பிடியிலையும் இருக்குது, சனி பார்வையிலையும் இருக்கிறதால ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை தேவை. மற்றபடி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு சந்திராசிரம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மாதம் எட்டாம் இடத்துக்கு சனி போயிட்டார்னு வருத்தப்படாதீங்க.
சாரி குரு போயிட்டார்னு வருத்தப்படாதீங்க. குரு பார்வை கோடி நன்மை. சனி உங்களுக்கு யோக பாக்கியத்தை தரப்போகிறது. ராகு பகவானும் நல்லதை செய்ய போகிறார். பார்வை பலத்தால் கேது பகவானும் நல்லதை செஞ்சு ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். மொத்தத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள், துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமும் வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. நன்றி, வாழ்க வளம்.